மருத்துவ கனவுடன் தூக்கத்தை துறந்து இரவு பகலாக படித்த லட்சக்கணக்கான மாணவர்களின் கனவை சிதைக்கிறது நீட் தேர்வை நடத்தும் தேசிய தேர்வு முகமை. ஜூன் நான்காம் தேதி நீட் இளநிலை தேர்வு முடிவுகள் வெளியான போது நாடு முழுக்க கடும் எதிர்ப்பு எழுந்தது. கடந்த மூன்று ஆண்டுகளில் வெறும் ஐந்து பேர் மட்டும்தான் முழு மதிப்பெண் எடுக்க முடிந்தது எனும்போது இந்த முறை எப்படி அறுபத்தி ஏழு பேர் எழுநூத்தி இருபதுக்கு எழுநூத்தி இருபது மதிப்பெண்கள் எடுத்தார்கள்? அதிலும் ஒரே தேர்வு மையத்தில் தேர்வு எழுதிய ஆறு பேர் எப்படி முழு மதிப்பெண்கள் எடுத்தார்கள்? இப்படி பல கேள்விகளோடு பாதிக்கப்பட்ட மாணவர்கள் நீதி கேட்டு நீதிமன்றங்களை நாடினார்கள். மாணவர்களின் அத்தனை கேள்விகளுக்கும் தேசிய தேர்வு முகமை பதில் சொல்லாவிட்டாலும் ஆயிரத்தி ஐநூத்தி அறுபத்தி மூன்று மாணவர்களுக்கு கருணை மதிப்பெண்கள் வழங்கியதை அது நீதிமன்றத்தில் ஒப்புக்கொண்டது. எதன் அடிப்படையில் எவ்வளவு கருணை மதிப்பெண் வழங்கியது என்று வெளிப்படையாக சொல்லவில்லை. நீதிமன்றம் அதை ஏற்க மறுத்த போது அவர்களுக்கு மறுதேர்வு நடத்துவதாக சொன்னது. நீட் தேர்வு கேள்வித்தாள்கள் முன்கூட்டியே கசிந்து பல லட்ச ரூபாய்க்கு விற்கப்படுவதாக குற்றச்சாட்டுகள் எழுந்தபோது அதை தேசிய தேர்வு முகமை பிடிவாதமாக மறுத்தது. மத்திய கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதானும் மறுப்பு தெரிவித்தார். ஆனால் பீகார் தலைநகர் பாட்னாவில் கேள்வித்தாள் கசிந்தது தொடர்பாக நான்கு மாணவர்கள் உட்பட பதிமூன்று பேரை கைது செய்திருக்கிறது காவல்துறை. உத்தரப்பிரதேசம், மகாராஷ்டிரா ஆகிய மாநிலங்களைச் சேர்ந்த மாணவர்கள் சிலரையும் விசாரணைக்காக அடைத்திருக்கிறார்கள். பாட்னாவில் ஒரு பாதுகாப்பான வீட்டில் பல லட்ச ரூபாய்களை வாங்கிக் கொண்டு முப்பத்தி ஐந்து மாணவர்களுக்கு நீட் கேள்வித்தாளை மட்டுமல்ல விடைகளையும் விற்பனை செய்து தேர்வு எழுத வைத்திருக்கிறது ஒரு எக்ஸாம் மாஃபியா. குஜராத் மாநிலம் கோத்ராவில் ஒரு தேர்வு மையத்தில் நடைபெற்ற நீட் தேர்வில் பணம் கொடுத்த மாணவர்கள் விடைத்தாள்களில் அவர்கள் விடை எழுதாமல் விட்டிருந்த கேள்விகளுக்கு எல்லாம் ஆசிரியர்களே விடை எழுதியிருக்கிறார்கள். இது தொடர்பாக ஐந்து பேரை காவல்துறை கைது செய்திருப்பதுடன் இரண்டு கோடி ரூபாய் கைமாறியதையும் உறுதி செய்திருக்கிறது. இதன் பிறகே முறைகேடுகள் நடந்திருப்பதை ஒப்புக்கொண்டுள்ளார் கல்வி அமைச்சர் தர்மேந்திர பிரதான். என்றாலும் நாடு முழுக்க நீட் தேர்வுக்கு எதிராக நடக்கும் போராட்டங்களை கோச்சிங் மையங்கள் தான் தூண்டி விடுகின்றன. இந்த முறை கோச்சிங் போகாமலே நிறைய மாணவர்கள் நல்ல மதிப்பெண் பெற்றதை அவர்களால் தாங்கிக் கொள்ள முடியவில்லை என்றிருக்கிறார். நீட் டாப் ரேங்கர்களில் ஐம்பத்தி ஏழு பேரை தங்களிடம் படித்து முதலிடம் பிடித்தவர்கள் என்று மூன்று கோச்சிங் மையங்கள் உரிமை கொண்டாடி பக்கம் பக்கமாக விளம்பரங்கள் தருவதை பார்த்தாலே அமைச்சர் சொல்வது பொய் என்று தெரிகிறது. தேசிய தேர்வு முகமை நடத்தும் பல தேர்வுகள் அடிக்கடி சர்ச்சையில் சிக்கியுள்ளன. உலகின் மிக அதிகம் பேர் எழுதும் தேர்வுகளை நடத்தும் ஓர் அமைப்பு அதற்கான பொறுப்புடன் நடந்து கொள்கிறதா என்ற கேள்வி பெரிதாக எழுகிறது. நீட் மட்டுமே மருத்துவ கல்வியில் சேர்வதற்கான தகுதி தேர்வு என்று திரும்ப திரும்ப வலியுறுத்தும் மத்திய அரசு தேசிய தேர்வு முகமைக்கு அதை நடத்துவதற்கான தகுதி இருக்கிறதா என்று முதலில் பார்க்க வேண்டும்.